இந்திய ராணுவத்துக்கு மிகுந்த நன்றி சொல்லிக்கிறேன். ஆபரேஷன் சிந்தூர் நமக்கு இஸ்லாமியர்கள் எதிரி கிடையாது. இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்த போர் இது. இந்தியா மாபெரும் வெற்றி பெறும் என்பது இறைவனுடைய வாக்கு. ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி தாக்குதலை இந்தியா தொடங்கியிருக்கிறது. பகல்காம் பகுதியிலே அப்பாவி பொதுமக்களை 27 பேர்த்த சுட்டுக் கொன்றதுக்கு வந்து பதிலடியாக இந்திய இராணுவம் செய்ததற்கு முதல்ல இந்திய இராணுவத்துக்கு மிகுந்த நன்றி சொல்லிக்கிறேன். நம்முடைய போர் என்பது பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாதிகள் நோக்கி, நமக்கு இஸ்லாமியர்கள் எதிரி கிடையாது. ஏன்னா பாரத பிரதமருக்கோ இந்திய நாட்டுக்கோ இஸ்லாமியர்கள் எதிரி கிடையாது. ஆனால் இஸ்லாம்ங்கிற மதத்தினுடைய பேரை வச்சுக்கிட்டு, மதவாதத்தை வச்சுக்கிட்டு இந்துக்களை அநியாயமாக கொல்ல வேண்டும், இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்று துடிக்கின்ற இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்த போர் இது. ஆபரேஷன் சிந்தூர். சிந்தூர் என்ன குங்குமம், வெற்றி திலகம்னு அர்த்தம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தொடங்கியிருக்க இந்த போருக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமுதாய மக்கள் முழுமையாக நாங்கள் ஆதரவாக இருக்கோம். போருக்கு வால் அடித்து கொடுத்த பரம்பரை நாங்கள். இன்றைக்கும் அதற்குண்டான வேலைகள், இன்றைக்கும் ஆயுத தொழிற்சாலையில் இயங்கிறது பூரா விஸ்வகர்மா தொழிற்சாலை தொழிலாளர்கள் இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த போரானது பயங்கரவாதிகளை கூண்டோடு அழிச்சிடணும். மதத்தின் பெயராக யார் பயங்கரவாதத்தை செஞ்சாலும் சரி அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய கட்டளை. மதம் என்ற பெயரிலே அப்பாவி மக்களை கொல்வதற்காக குண்டு வைப்பவர்கள் அழிக்கப்பட வேண்டும். இதான் உண்மையான விஷயம், அழிக்கப்படணும் அவங்கெல்லாம். ஆனால் அதே நேரத்தில் அப்பாவி மக்கள் வந்து தாக்கப்படக்கூடாது. அதில் ரொம்ப தேத்தாக இருக்கும். இந்த போர் தொடங்கியாச்சு. இனி அடுத்து வந்து பாகிஸ்தான் நம்ம மேலே வந்து விமானத்தில் குண்டு வீசுறதுக்கு வரலாம். அப்போ குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், சிக்கிம் போன்ற இந்த மாகாணங்கள்லாம் பாதிப்படையலாம். ஹரியானா, அதை தாண்டி வந்து பாம்பே செல்ல வாங்கலாம். அதுக்கெல்லாம் அரசு வந்து நேற்றே நமது பாரத பிரதமர் போர் பாதுகாப்பு எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதனால் போரை கண்டி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது யாருக்கு? இஸ்லாமியர்கள் ஒன்று சொல்ல, இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் உண்மையான இந்தியராக நீங்கள் இருங்க. நீங்கள் இஸ்லாமியராக இருக்கிறது ஓகே, ஆனால் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு அரணாகவும் இருக்கின்ற இந்துக்கள் இந்தியர்கள். உண்மையினா இந்தியராக நீங்கள் இருங்க. நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு காவடி தூக்காதீங்க. இங்கே இருக்கிற ஒரு சிலர்லாம் பாகிஸ்தானுக்கு காவடி தூக்கிறதும் இந்த போரை பற்றி கமாண்டு போகிறதெல்லாம் நான் பார்த்துட்டு உட்காந்துக்கிறேன்.
எல்லா பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நிலை மறவாதீர்கள் என்று நாங்கள்லாம் இருக்கிறோம். இது எங்கள் பாரத நாடு, எங்கள் தாய் திருநாடு. இந்த நாட்டையும் மண்ணையும் பொண்ணையும் தொட்டவன் எவனையும் நாங்கள் விட்டு வச்சதா சரித்திரம் இல்லை. அதான் எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செஞ்சுட்டு இருக்கார். இன்றைக்கி நாங்கள் என்ன சொல்கிறோம்? இது இஸ்லாம் மதத்துக்கு எதிரான போர் கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான போர் கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பயங்கரவாதிகள், மதத்தின் பேரால் இந்தியாவை துண்டாட நினைக்கின்ற பயங்கரவாதிகளுக்கு எதிரான போர். நிச்சயமாக பயங்கரவாதம் அழிக்கப்படும், இந்தியா மாபெரும் வெற்றி பெறும் என்பது இறைவனுடைய வாக்கு. ஓம் சக்தி.